நாட்டையே உலுக்கி போட்ட செங்கோட்டை கார் வெடிகுண்டு வெடிப்பு சம்பவம், அதனுடைய வேர்கள், அதனுடைய கிளைகள் எங்கெல்லாம் பரவி இருக்கின்றன, அதற்கான திட்டமிடுதல்கள் எங்கிருந்து வகுக்கப்பட்டன என்பதனை குறித்து ஆராய்வதற்காக இந்திய அரசாங்கம் அதனுடைய விசாரணை அமைப்புகளை எல்லாம் முடுக்கி விட்டிருக்கிறது. ஹரியானாவில் இருக்கக்கூடிய அல்பலா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முழுமையாக விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இந்த விசாரணையை விசாரிப்பதற்காக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்றை மத்திய அரசாங்கம் அமைத்திருக்கிறது. அதற்கான ஆய்வு கூட்டம் இன்று மாலை நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த விசாரணையில என்ன நடந்து கொண்டிருக்கிறது, யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், விசாரணையினுடைய தன்மை எப்படி போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். கடந்த திங்கட்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி அளவில் நாட்டையே உலுக்கிய இந்த கார் வெடிகுண்டு வெடிப்பு சம்பவம் நடந்தது. இந்த காரை ஓட்டிட்டு வந்தவர் உமர் அகமது அப்படிங்கிற நபர். அவர் ஒரு மருத்துவர், காஷ்மீரை சார்ந்தவர். வழக்கமாக இதற்கு முன்னால நடத்தப்படக்கூடிய இந்த தீவிரவாத தாக்குதல்கள் எல்லாம் எப்படிப்பட்ட நபர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு எந்த மாதிரியான பயிற்சிகள் வழங்கப்பட்டது இப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வரும். ஆனால் இதில் முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய கைது செய்யப்பட்ட நபர்களில் தொண்ணூறு சதவீதம் நபர்கள் வந்து மருத்துவர்களாக இருக்கிறார்கள். உயிரை காக்கக்கூடிய இந்த மருத்துவர்கள் எப்படி இந்த இந்த தீவிரவாத செயல்பாடுகளுக்குள் வந்தார்கள், எப்படி அவர்களை இதற்குள் பயிற்றுவித்தார்கள் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இதில் எழுந்திருக்கு. இதனுடைய கண்ணி எங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. இதற்கு முன்னாலேயே, ஒரு வாரத்திற்கு முன்னாலேயே பலரும் ஹரியானா, உத்தரப்பிரதேசம் உட்பட பல மாநிலங்களில் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த சம்பவம் நடந்த பிறகுதான் அந்த கண்ணிகளுடைய தொடர்ச்சி தான் இது அப்படிங்கிறத நம்ம அறிய முடியுது. புலனாய்வு அமைப்புகள் அதைத்தான் சொல்கின்றன. இப்போ இந்த சம்பவம் நடந்த பிறகு இந்த காரை மையப்படுத்தி விசாரணையை வந்து ஆரம்பித்தாங்க. இந்த கார் எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி சிசிடிவி காட்சிகளை எல்லாம் போட்டு ஆராயிறாங்க. ஆராயும் போது அன்றைக்கு காலையில் ஏழு முப்பது மணிக்கு ஹரியானாவிலேருந்து இந்த கார் கிளம்பி இருக்கு. கார் கிளம்பி எட்டு பதிமூன்று மணி அளவில் டெல்லி எல்லைக்கு இந்த கார் வந்துருச்சு. எட்டு பதிமூன்றுக்கு வந்த இந்த காரு இந்த சம்பவம் நடந்த செங்கோட்டையினுடைய லால்கிலா பகுதியில் மூன்று பத்திற்கு வருகிறது. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பார்க்கிங் ஏரியாவில் பார்க் செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் அந்த கார் வந்து எடுக்கப்படலை அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதற்கு முன்னால் மூன்று தடவை வந்து அந்த இடத்துல வந்து சுற்றி சுற்றி வந்ததாக சொல்லப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மூன்று மணி நேரம் அங்கே நின்னது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் எடுக்கப்பட்டு கிளம்பி வருது. அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு வரும்போது ஆறு ஐம்பத்தி ரெண்டு அந்த இடத்துல இந்த கார் வெடிக்குது. அப்படி தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதில் சம்பந்தப்பட்ட நபர் ஏற்கனவே சொன்ன மாதிரி உமர் முகமது. இந்த உமர் முகமதுக்கும் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நபர்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி காஷ்மீரில் ஜெய்ஷ் முகமது அமைப்புக்கு ஆதரவாக போஸ்டர்கள் வந்து ஒட்டப்படுகிறது. இது அங்கே இருக்கக்கூடிய காஷ்மீர் காவல்துறையினரை, அதிகாரிகளை குழப்பத்துக்குள்ளாக்குது. இவர்கள் ஏதாவது திட்டமிடுறாங்களா, ஏதாவது தாக்குதலுக்கு தயாராகிறாங்களா, இதற்குடைய பின்னணியில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மசூதியில் ஒரு பத்தொன்பது பேரை வந்து அதிரடியாக இவங்க கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் திடுக்கிடக்கூடிய பல்வேறு விஷயங்கள் வந்து வருது. ஏற்கனவே இந்தியாவினுடைய புலனாய்வு அமைப்பு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கு. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளோட, தீவிரவாதிகளோட இங்கே சிலர் வந்து தொடர்பில் இருக்கிறாங்க. அதுவும் மருத்துவர்கள் தொடர்பில் இருக்கிறாங்க. சில அசம்பாவிதங்களை அவர்கள் நடத்தக்கூடும் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இங்க பிடிபட்ட நபர்கள்ட்ட தீவிரமாக விசாரித்ததனுடைய அடிப்படையில் இந்த விசாரணை நேராக இங்க வருது. உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒரு நபர், அவரும் மருத்துவர் தான். அந்த மருத்துவர் மீது இந்த விசாரணை போகுது. ஆதில் அகமது ரத்தர் அப்படிங்கிற மருத்துவர், அவரை தீவிரமாக விசாரிக்கிறாங்க. தீவிரமாக விசாரிக்கிறதுல அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கிறது. இந்த விசாரணையில காஷ்மீர் காவல்துறை, இந்த விசாரணையில காஷ்மீர், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், குஜராத்தை சார்ந்த காவலர்கள் வந்து ஈடுபடுறாங்க. அவங்க ஒரு டீமாக செயல்படுறாங்க. செயல்பட்டு இந்த நபர்களை வந்து கைது பண்றாங்க. இப்போ இந்த ரத்தர் கைது செய்யப்படுறாரு. ரத்தர் பல திடுக்கிடக்கூடிய தகவல்களை கொடுக்கிறார். அவர் கொடுக்கக்கூடிய தகவலுடைய அடிப்படையில தான் அல்பலா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் மருத்துவரை வந்து பிடிக்கிறாங்க. ரத்தருடைய காதலி அவங்க. அந்த நபரை பிடிக்கும்போது இன்னும் அதிர்ச்சிக்குரிய விஷயங்களாக அவர்கள் சொல்றாங்க. அவர்கள்ட்ட வந்து சில ஆயுதங்கள் வந்து கைப்பற்றப்படுது. அவர்கள் கை காட்டக்கூடியது முஷம்பில் ஷஹீப் அப்படிங்கிற ஒரு முக்கியமான, அவரும் மருத்துவர் தான். அல்பலா மருத்துவக் கல்லூரியில அவர் இளம் மருத்துவராக, பயிற்சி மருத்துவராக வந்து வேலை பார்க்குறார். அப்போ இதற்கான பொறி எங்கிருந்து இவர்களுக்கு கிடைத்தது, இவங்க எதனுடைய அடிப்படையில் இந்த மருத்துவர்கள் எல்லாம் இந்த தீவிரவாத செயல்களுக்குள்ளால வந்தாங்க அப்படிங்கிறது இதில் மிக மிக முக்கியமானது. இந்த முசம்பில கைது பண்ண பிறகு அவர்கிட்ட தீவிரமான விசாரணை நடத்தினதனுடைய அடிப்படையில் இவர் ரெண்டு வீடு வந்து வாடகைக்கு எடுத்து வச்சிருக்கிறார். ஒரு வீடு தங்கி இருக்கிறது, இன்னொரு வீடு ஏற்கனவே எடுத்து போட்டிருக்கிறார். அந்த ரெண்டு வீடுகளையும் உள்ளால போய் பரிசோதனை பண்ணும்போது தான் இவர்களுக்கு அதிர்ச்சி. இவரை தீவிரமாக விசாரிக்கும் போதுதான் இவருடைய கையிலேருந்து அந்த அமோனியம் நைட்ரேட்டுங்கிற வெடிபொருட்கள் வந்து கிடைக்குது. இருநூற்றி ஐம்பது கிலோவுக்கு மேலே இவர்கிட்ட மட்டுமே கிடைத்ததாக வந்து சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட நாற்பது நாட்களாக சிறுக சிறுக இவர்கள் சேகரித்து கொண்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்து இருக்கிறதாக சொல்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோகிராம் அளவிற்கு இந்த ஆயுதங்கள் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத காவல்துறையினர் வந்து சொல்றாங்க. இந்த விசாரணை வந்து தீவிரப்படும் போதுதான் உமர் அகமது வந்து இங்கேருந்து தப்பி போறாப்புல, நம்ம இங்க இருந்தா மாட்டிக்குவோம் அப்படிங்கிறதுடைய அடிப்படையில தான் கார் எடுத்து கிளம்புனதாக வந்து சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா இந்த கார் வெடிகுண்டு வெடிக்க வைச்சது திட்டமிட்டே இங்க வெடிக்க வைக்கப்பட்டதா, இல்லைன்னா இவர்கள் வந்து வேற ஏதாவது இடத்துக்கு கொண்டு போறதுக்கான இந்த திட்டங்களை வந்து வகுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியினுடைய அடிப்படையில் வந்து விசாரணை நீண்டு கொண்டே போகிறது. இன்னொன்று சொல்றாங்க, இது வந்து தீபாவளி அன்னைக்கு மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல டெல்லி, வட மாநிலங்கள் உட்பட ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமையகம் இங்கே எல்லாம் வெடிக்க வைக்கிறதுக்காக தயார் செய்யப்பட்டது, திட்டமிடப்பட்டது அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து வந்திருக்கு. ஏதோ சில காரணங்களால இந்த திட்டம் வந்து தள்ளி போனதாக சொல்றாங்க. இப்போ முழுமையாக அந்த ஹரியானால இருக்கக்கூடிய அல்பலா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை விசாரணை வளையத்துக்குள்ளால கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனுடைய மருத்துவர்கள் எல்லாம் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவங்க வகுப்பெடுத்த இவர்கள் மருத்துவக் கல்லூரியினுடைய ஆசிரியராக இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பெண் சாகின் அப்படிங்கிறவங்க வந்து பாடம் எடுக்கக்கூடிய நபராக இருந்திருக்கிறாங்க. அவர்கள் பாடம் எடுத்த அந்த மாணவர்கள் இருக்காங்களா, அவர்கள்ட்ட தீவிர விசாரணை நடந்துட்டு இருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களை விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பள்ளியில இருக்கக்கூடிய அந்த ஓதக்கூடியவர் மௌலவி இஸ்தாக் அப்படிங்கிற ஒரு நபரை, ஓதக்கூடிய நபரை வந்து கைது செய்திருக்கிறாங்க. இவரை ஏன் கைது செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த காரை உமர் அகமதுடைய காரை வந்து பாதுகாத்து வச்சிருந்தது இவர் தான். உமர் முகமது இந்த காரை வாங்கினது அவருடைய தம்பினுடைய பேர்ல தான் வாங்கியிருக்கிறாரு. தாரிக் அப்படிங்கிறவருடைய பேர்ல இந்த கார் வாங்கப்பட்டிருக்கிறது. இரண்டு பேரும் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் இந்த பள்ளியில ஓதுவராக இருக்கக்கூடிய மௌலவி இஸ்தாக்க பிடிச்சு காஷ்மீரில் கொண்டு போயிருக்கிறாங்க. காஷ்மீரில் கொண்டு போய் அங்கே வச்சு விசாரணை நடந்துட்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஒன்றிய அரசாங்கம் இந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக, இந்த தீவிரவாத தாக்குதலை விசாரிக்கிறதுக்காக ஐபிஎஸ் விஜய் சாகர் அவர்களுடைய தலைமையில் ஒரு விசாரணை குழுவை அமைத்திருக்கிறது. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து இதுக்குன்னு அமைச்சிருக்கு. இனி மிக தீவிரமாக இந்த விசாரணை வந்து போகும் அப்படின்னு சொல்லி தெரியுது. இன்னும் யார் யார் வந்து இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் இந்தியாவுக்குள்ளால இருக்கிறாங்க, ஊடுருவி இருக்கிறாங்க, இந்த மாதிரியான செயல்பாடுகளில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான தீவிரமான விசாரணை வந்து போயிட்டுருக்கிறதாக தெரியுது. தொடர்ந்து பார்ப்போம். வரக்கூடிய நாட்களில் இந்த விசாரணை இந்த விசாரணை வளையத்திற்குள்ளால யார் யார் சிக்குவார்கள், யார் யார் கொண்டு வரப்படுவார்கள், இதனுடைய போக்கு என்னதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.